இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
யோவான் 6ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம்.
பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன அருமையான வார்த்தை, பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. மனிதர்கள் அநேகர் தேவைக்கு வைத்துவிட்டு தேவை முடிந்ததும் தள்ளிவிடுவார்கள். பொதுவாகவே அநேகர் தேவைக்கு பயன்படுத்துவார்கள், தேவை நிறைவேற பழகுவார்கள். உலகம் ஒரு அன்பை காட்டும்போது அதில் ஓரளவுக்கு நம்மால் புரிந்து கொள்ள முடியும், இந்த அன்புக்கு பின்னாக அவர்களுடைய பர்பஸ் என்ன, நோக்கம் என்ன. தேவைகள் சந்திக்கப்பட அன்பு காட்டுவார்கள், காரியங்கள் வாய்க்கப்பட அன்பு காட்டுவார்கள், நெருங்குவார்கள், எப்பொழுதும் கூடவே வைத்துக் கொள்வார்கள். காரியம் முடிந்ததும் தேவைகள் சந்திக்கப்பட்டதும் அல்லது அவர்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நம்மை கொண்டு நடக்காமல் போகும்போது அந்த அன்பு எல்லாம் தளர ஆரம்பித்து விடும், தள்ளி விடுவார்கள். ஆனால் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தை, என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளேன். என்னிடத்தில் ஒருவன் எப்படி வருகிறான்? தற்செயலாய் அல்ல, அது பிதாவானவர் கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி என்றால் ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது, நானும் நீங்களும் இயேசுவினிடத்திலே தற்செயலாய் வந்து சேரவில்லை, எப்படியோ வந்து சேரவில்லை. இது பிதாவின் தயவுள்ள சித்தம். பிதாவாகிய தேவனுடைய தயவுள்ள சித்தம் என் மேல் உங்கள் மேல் இருக்கிறபடியினாலே நம்மை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வந்து சேரும்படிக்கு கிருபை செய்திருக்கிறார். அதை தான் ரோமர் 8வது அதிகாரம் 29, 30 வசனங்களில் நீங்கள் படிக்கும்போது தெரியும். அவர் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை முன்குறித்திருக்கிறார், எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அவர் அழைத்திருக்கிறார். நானும் நீங்களும் கிருபையினால் அழைக்கப்பட்டோம். நானும் நீங்களும் இயேசு கிறிஸ்துவினிடமாய் வந்து சேர்க்கப்பட்டோம். எப்படியானது? இது பிதாவின் தயவுள்ள சித்தம். உலக தோற்றம் முன்னே நம்மை தெரிந்தெடுத்தவர், பாவ பிடியில் பாவ சேற்றில் மூழ்கி இருந்த நம்மை மீட்டெடுக்க தம் குமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமியிலே அனுப்பினார். அவரிடத்தில் வந்து சேரும் பாக்கியம் பெற்றவர்கள் நாம. எப்படி வந்து சேர்ந்தோம்? பிதாவின் தயவுள்ள சித்தம். அப்படி வந்தவர்களை குறித்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தை தான், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளேன். என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, இந்த ஏமாற்றும் உலகத்தில் ஏமாற்றுகிற, புறம்பே தள்ள துடிக்கிற, நினைக்கிற மனிதர்களிடத்தில் போகாமல் எந்த ஒரு காரியத்துக்கும் இயேசுவினிடத்தில் வாருங்கள். இயேசுவினிடத்தில் வாருங்கள். அவரிடத்தில் வந்தவர்களை அவர் புறம்பே தள்ள மாட்டார். அவரிடத்தில் வந்தவர்களுக்கு அவர் நிச்சயம் நீதி செய்வார். அவரே அவர்களுக்கு நீதியாக இருப்பார். இயேசுவினிடத்தில் வாருங்கள். உங்களை தள்ளாதவர், உங்களை அணைக்கிறவர், உங்களுக்காக யாவையும் செய்கிறவர் அவர் ஒருவரே. அவரால் மாத்திரமே அப்படி செய்ய முடியும். நமக்காய் தந்தருளப்பட்ட நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவரிடம் வாருங்கள். அவர் உங்களை புறம்பே தள்ள மாட்டார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எந்த சூழ்நிலையிலும் எங்களோடு இருப்பவரே, எப்போதும் எங்களை வழி நடத்துகிறவரே, எங்களை புறம்பே தள்ளாதவரே, நீர் தந்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. நீர் இருக்கிறீர் என்கிற உணர்வோடு, நிச்சயத்தோடு, நம்பிக்கையோடு, உறுதியோடு உடைய பிள்ளைகள் தொடர்ந்து முன் செல்ல, எப்பொழுதும் உம்மண்டை கிட்டி சேர ஒவ்வொருவருக்கு கிருபை செய்யும், ஆசீர்வதியும். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.